Standup comedy என்ற பெயரில் முன்னாள் பிரதமர் jawaharlal nehru குறித்து அவதூறாக பேசிய பரத் பாலாஜி என்ற நபருக்கு எதிராக கண்டனங்கள் குவிந்து வருகின்றன. இவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி வலியுறுத்தியுள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இந்தியாவின் முன்னாள் பிரதமர் jawaharlal nehruவை மத்திய அரசு கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறது. அண்மை காலங்களில் நேருவிற்கு எதிரான பொய் பிரச்சாரங்களை பாஜக பல்வேறு வழிகளில் செய்து வருவதாக காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டியிருந்தது. இச்சூழலில்தான் ஸ்டாண்டப் காமெடியன் என்ற பெயரில் வலம் வரும் பரத் பாலாஜி என்ற நபர் jawaharlal nehru பற்றி அருவருக்கத்தக்க வகையில் மிகவும் மோசமாக பேசியிருக்கிறார். இந்த நிலையில் பரத் பாலாஜியை கைது செய்ய வேண்டும் என நெட்டிசன்கள் சோசியல் மீடியாவில் போர்க்கொடி தூக்கியுள்ளனர். அதேபோல் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் selvaperunthagai பரத் பாலாஜியை கடுமையான பிரிவுகளின் கீழ் கைது செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். ஸ்டாண்டப் காமெடி என்ற பெயரில் முன்னாள் பிரதமர் jawaharlal nehru குறித்து அவதூறாக அவரின் நன்மதிப்பை சீர்குலைக்கும் வகையில் பரத் பாலாஜி என்பவர் பேசிய பேச்சை வன்மையாகவும் கடுமையாகவும் கண்டிக்கிறேன். புகழ்பெற்ற தலைவர்கள் பற்றி அவதூறாக பேசி விளம்பரம் தேடுவது வாடிக்கையாகிவிட்டது. கண்ணிய குறைவான இவரின் பேச்சு காங்கிரஸ் பேரியக்கத்தில் உள்ள அனைத்து உறுப்பினருக்கும் மிகுந்த மன உளைச்சலை உண்டாக்கியுள்ளது. வரலாறு குறித்து எல்லளவும் அறியாத இவர் மீது தமிழ்நாடு காவல்துறை கடுமையான பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து உடனடியாக கைது செய்ய வேண்டும். தமிழ்நாடு முதலமைச்சர் இவ்விஷயத்தில் தலையிட்டு உரிய முறையில் நடவடிக்கை எடுக்க காவல்துறைக்கு உத்தரவிட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறியுள்ளார். கடும் எதிர்ப்பு கிளம்பியதை அடுத்து பரத் பாலாஜி மன்னிப்பு கேட்டு பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில், என்னுடைய சமீபத்திய வீடியோ ஒன்று மக்களின் உணர்வுகளை புண்படுத்தியதால் அந்த வீடியோவை நான் நீக்கிவிட்டேன். இது கவனக்குறைவால் நடந்தது. பண்டித jawaharlal nehru மீது எனக்கு மிகுந்த மரியாதை உண்டு. நான் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கிறேன். இது மீண்டும் நடக்காது என்று கூறியுள்ளார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.